ஹாய் ஃப்ரெண்ட், இப்போ எதை பத்தி நம்ம பார்க்க போகிறோம்? காஃபி சாப்பிடுவோம். இந்த சாயந்தர நேரத்தில் காஃபி குடிக்கிறது ஒரு தனி சுகம். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, சாயந்தரம் எப்போ வருது, சாயந்தரம் எப்போ வருதுன்னு பார்த்துனே இருப்பாங்க டைம். ஏன்னா காஃபின்றது ஒரு வாட்டி சாப்பிட்டாக்கா விடாது கருப்பு. ஆமாங்க, காஃபி குச்சினே இருக்கும். எப்போ அந்த டைம் வருமேன்னு பார்த்துனே இருப்பாங்குங்க. நல்லா சூடு, ஆவி பறக்க காஃபி. நல்லா இயற்கை வளம். இதில் காஃபி கொடுக்குறது ஒரு தனி டேஸ்ட் வரும். நல்லா சக்கரை நல்லா போட்டு இருக்கிறாங்க. நல்லா ஸ்ட்ராங்கான காஃபி, நல்லா ஒரு டேஸ்ட்டு. இது என்ன காஃபினா சன்ரைஸ். சன்ரைஸ் காஃபி அச்சிக்க முடியாதுங்க. ஆமாங்க, நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. பலே பலே, செம டேஸ்ட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காஃபி குடிச்சாச்சு. நல்ல ஒரு டேஸ்ட்டு. நீங்களும் சன்ரைஸ் காஃபி சாப்பிடுங்க. ஈவினிங் டைம் ஆகலாம், சன்ரைஸ் காஃபி சாப்பிடுங்க. ஒரு கிளாஸ் போதும், ஒரு கிளாஸ் போதுங்க. அளவுக்கு மீறியும் சாப்பிடக்கூடாது, உடலுக்கு கீடு கீடு. <laughs> ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு வந்து நல்லா என்ஜாய் பண்ணிச்சு. நல்லா இருந்துச்சு காஃபி. நல்லா திக்காக காஃபி நல்லா திக்காக போட்டிருந்தாங்க. நல்லா சுண்டா வச்சு நல்லா ஒரு அருமையான ஒரு என்ன சொல்கிறது, ரிலாக்ஸேஷன். ரிலாக்ஸேஷன்னா காஃபி குடிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, பாய். <laughs>